ஏரல்ல ஏகப்பட்ட சம்பவம் நடந்திருக்குப்பா. அதை யாரும் வெளியில சொல்லவும் இல்லை, காட்டவும் இல்லை. ஏன்னா அவங்க சொல்ல தயாராகவே இல்லை. ஆஃப் the camera நிறையா விஷயம் சொல்றாங்க. ஆனால் ஆன் the camera வேண்டாம், நமக்கு ஏங்க வம்பு அப்படின்னு விலகி போனவங்க தான் நிறையா, ஏகப்பட்ட பேர் இருக்காங்களா. தூத்துக்குடியில நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டது. அதில் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டதுன்னா ஏரலை சொல்லலாம். ஆனால் இன்னும் பல இடங்கள்ல வந்து தண்ணியே வெளியில வராம இருக்கு. ஆனால் இங்கே எதுவும் தண்ணி நிக்கல. இருந்தாலும் ஏன் ஏரல் அதிகமாக பாதிக்கப்படுது? இங்க கிடக்குதே மூட்டை, இந்த மூட்டையெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கறி மூட்டைலாம், மண்ணு மூட்டைலாம், அத்தனையும் அரிசி மூட்டை சார். இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத பாதிப்புகள் ஏகப்பட்டது. ஏன்னா ஏரல் உண்மையிலே வெள்ளத்தாலேயோ இல்லை மழையாலேயோ பாதிக்கப்படலை. அந்த பாலம் உடஞ்சி இல்லைங்களா, எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் அந்த பாலம் உடஞ்சிச்சு. அந்த பாலம் உடஞ்சி, அதாவது எந்த விதமான அறிவிப்புமே கிடையாது சார். அந்த பாலம் உடஞ்சி ஒட்டு மொத்தமாக அங்கே உள்ளே போன மீடியாக்காரங்கள மிரண்டு போயிட்டாங்க. அங்கே பார்த்தவங்க, போனவங்க, வந்தவங்க சொல்கிறாங்க சார், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடி அங்கே உள்ள நட்டம். அங்கே இருக்கிறவெல்லாம் மீண்டு வர்றதுக்கு வருஷ கணக்காகுன்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்த அத்தனை. இதுல கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? எவ்வளோ பேரை அடிச்சுட்டு போனாங்கன்ற கணக்கு இல்லைன்றாங்க. இது இல்லையா, எடுக்கலையா, சொல்லலையா? உயிர் சேதம் சார். இதை விட இன்னொன்று, சில பல உடல்கள்லாம் கூட அங்கே வந்திருக்கு சொல்றாங்க. யாரோட உடல்னே தெரியல. வாசம் முன்னாடியெல்லாம் வந்து விழுந்து கிடந்திருக்கு. நினைச்சு பாருங்க, அப்படி ஒரு சம்பவத்தை அவங்க ஊருக்காரங்க பாக்குறப்ப. ஆனா இங்க சொல்லியும் குத்தம்ல, அதை போய் கேட்டா செஞ்சாங்க சொன்னாங்க அப்படின்னா வந்து செய்யணும்ல ஆட்கள். அதுக்குள்ள வர்றதுக்கே இதுக்குள்ள முடியலையே. வர்றவங்கெல்லாம் ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக வர்றாங்க. வாராங்க, அங்கங்க நின்று ஒரு போட்டோ பேட்டியை கொடுக்குறாங்க, முடிஞ்சு போயிடுது. அதோட காலி. அதுக்கப்புறம் அங்கே என்ன ஏது நிலைமை என்ன, ஒரு நாள் வந்துட்டு போனால் எல்லாம் சரியா போயிருமா என்ன? நம்மளை சக்திமானா இல்லை சூப்பர்மேனா? சுற்றி சுற்றி எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகிறதுக்கு. இங்கே இருக்கிறவங்களுக்கான இந்த சேதத்தை ஒரு நிமிஷம் கண்ணால் பாருங்க சார். அவங்க அத்தனை பேருமே இப்போ நீங்கள் பார்க்குற ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குடும்பத்தோட நிலைமை.
அரசாங்கம் ரோட்டை சரி பண்ணிடும், அரசாங்கம் ட்ராக்கை சரி பண்ணிடும், பாலத்தை சரி பண்ணிடும். பாதிக்கப்பட்டவங்களை எப்படி சரி பண்ணுறது? இது இது உண்மையிலே பெரிய சதி. இது யாரு பண்ண சதின்னு தெரியல. ஒட்டு மொத்தமாக எல்லாமே இழுத்துட்டு போச்சுன்றாங்கல்ல. இதுல இந்த நாலு கால் ஜீவன்லாம் வேற நிறைய இருக்கு. ஆடு, மாடு, கோழி, இது அத்தனையும். இதை பாருங்க, இது ஏதோ ஊருக்குள்ள புயல் வந்த மாதிரியா இருக்கு, ஏதோ போர் வந்த மாதிரி இல்லை. இது அத்தனையும் அரிசி மூட்டை சார். சோத்துக்கு மொத்தமா போச்சு, நக்கிட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தையும் அந்த கடையை நம்பி இருக்காங்க. அந்த கடையில் இருக்க பொருளை நம்பி தான் அவங்களோட மொத்த குடும்பமே இருந்திருக்கு. அதான் இங்க இருக்கிறவங்க எவனும் வெளியூரை நம்பியெல்லாம் கிடையாது. உள்ளூர்காரங்க ஒருத்தனுக்கு ஒருத்தன் மாற்றி மாற்றி பண்டை மாற்று முறை தான். அதுக்கு பதிலாக பணத்தை மாற்றிக்கிறாங்க. இப்போ ஊரோட மொத்த நிலைமையுமே இந்தா இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இடிஞ்சு புதஞ்சு அதே மாதிரியே தான் கிடக்கு. இது ஏரலை மட்டும் இல்லை, எல்லா இடத்துக்கும் சொந்தம், எல்லா இடத்துக்கும் சமம். எல்லாரோட நிலைமையும் இதே நிலைமையா தான் இருக்கு. ஆனா ஏரல் இந்த உப்புக்கு சப்பானி மயிலும் அந்த மாதிரி வந்து மாட்டிக்கிச்சு. சம்மந்தமே இல்லாத இடம். வெறும் வந்து அந்த பாலம் உடஞ்சி ஊத்துனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள மூழ்கின இதெல்லாம் எவ்வளவு தூரம் இருக்கும். இதை பேரிடர் இல்லைன்ட்டாங்கல்ல சார். இதெல்லாம் நாங்கள் பேரிடரெல்லாம் எடுத்துக்க மாட்டோம். யாரு சொன்னது இதை? எவ்வளவு ஆணவமாக சொல்லி அவங்க எல்லாம் இங்கே வந்து பார்த்துருந்தா தானே சார் தெரிஞ்சிருக்க என்ன நிலைமைன்ட்டு. அங்கே எவ்வளோ குடும்பத்தை ஒவ்வொருத்த மூஞ்சியையும் போய் பார்க்கணும். காலில் விழுந்து கேட்டிருக்காங்க பல இடங்கள்ல, மீட்பு குழு போன இடத்துல அசரவே இல்லையா அவங்க. அவங்களுக்கு கூட மனசு இலை இருக்கு. ஏன்னா எவ்வளவு கல்நெஞ்சக்காரனா இருந்தாலும் அந்த இடத்துல நின்று பார்க்குறப்ப அவன் கஷ்டத்தை பார்க்குறப்ப கண்ணு காட்டி கொடுத்துரும், மனசு உறுத்தும் இல்லையா? ஆனா அதை போய் சொல்றப்ப இந்தந்த பாதிப்பெல்லாம் இருக்கு அப்படின்னு போய் சொல்றப்ப அவங்களுக்கு அது வெறும் செய்தி, டேட்டா, டாக்குமெண்ட், அவ்வளவுதான். உசுறு ரத்தமும் சதையும் அவங்க அதை பார்க்கலையே. இது அத்தனையும் மீறி நாம தான் வந்து நம்மளை காப்பாத்திக்கணும் போல. எவனும் வரமாட்டாங்கிறது தெரிஞ்சு போச்சு, எவனும் எதுவும் செய்ய மாட்டாங்கிறதும் தெரிஞ்சு போச்சு.
நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம் சார். ஏற்கனவே நொந்து போயிருக்க மனசு நொந்து போகாத மாதிரி எதையாவது பேசி தொலையலாம்ல. அதுக்கே வலிக்குதுல்ல உங்களுக்கெல்லாம். இந்த பேசுகிற வாயெல்லாம் இழுத்து கொண்டாந்து ஊரில் விட்டுறணும். இங்கே இருங்க, ஒரு ஒரு வருஷத்துக்கு இருங்க. நாங்கள் என்னென்ன பண்ணோமோ அது எல்லாத்தையுமே. ஏன்னா இப்போ நீங்கள் நானும் ஒன்று தான். எனக்கு எதுவும் இல்லை, உங்களுக்கு எதுவும் இருக்காது. எனக்கு நான் இருந்துச்சுன்னு தான் பேர். இல்லாதவன் கூட எப்படியாவது பொழைச்சிக்குவேன். இருந்தது இல்லாமல் போகிறவன் எப்படி பொழைப்பான்? எதை நம்பி கொடுப்பான்? மொத்த ஊரு மாட்டிக்கிச்சு சார். இப்போ நீங்கள் பார்க்குற ஏதோ கடற்கரை ஓரம்லாம் கிடையாது, ரோட்டோரம் ரோட்டோரம் ரோட்டையே தாங்க முடியல, எல்லாம் அப்படியே விழுந்துங்க. பள்ளத்தில் சரிஞ்சது மட்டும் நினச்சிடாதீங்க, பள்ளத்தில் விழுந்தது அத்தனை. என்ன விலை காத்திருக்காங்க தெரியல. ஆனால் இதெல்லாம் வெளியில் காட்ட முடியுமாங்கிறதும் தெரியல. நல்லது நடந்தால் சரி.